ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இந்த உலகத்துல பிறந்துட்டா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். அந்த மரணம் நல்ல விதமா சம்பவிக்கணும், அனாயச மரணமா இருக்கணும். அருணகிரிநாதர் முருகப்பெருமான் கிட்ட கார்மாமிசை காலன் வரின் கலபத்தேர் மாமிசை வந்தெதிர்படுவாய் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். முருகா, என்னோட உயிர் போற நேரத்துல எரும மாட்டு மேல யமன் வர்றதுக்குள்ள மயில் மேல வந்து நீ என்ன அழைச்சிட்டு போயிடணும்னு பிரார்த்தனை பண்ணுவார். இதுதான் அந்த பாட்டோட அர்த்தம். படுத்த படுக்கையா கிடந்து சொந்த பந்தங்கள் முகம் சுளிச்சு இவன் நல்லபடியா போயிட்டா தேவலையேன்னு நினைக்கிற நிலைமை வராம, ராத்திரி நன்னா பேசின்னு இருந்துட்டு போய் படுத்தான், கார்த்தால எழுந்திருக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான மரணம் சம்பவிக்கணும். இதுதான் அனாயச மரணம். யாருக்கும் பாரமா இல்லாம நம்மளோட ஆத்மா கடவுளோட பாதார விந்தங்களை போய் சேரணும். இந்த விதத்துல ஒரு நாள் 60 வயசு தாண்டிய ஒரு பக்தர் மகா பெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர் தினமும் சிவபூஜை பண்ணுவார். அவர் வெளியூர்ல இருந்து வந்திருந்ததால காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தார். ஸ்நானத்தையும் பூஜையையும் முடிச்சுட்டு மடத்துக்கு வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணினார். பரமேஸ்வரா, எனக்கு ஒன்னே ஒன்றை மட்டும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். பெரியவா அவரையே பார்த்துட்டு இருந்தார். எனக்கு அனாயச மரணம் கிடைக்கணும், பெரியவா தான் அனுகிரகம் பண்ணணும்னார். அவருக்கு மரண பயம் இருந்தது. நீ தினமும் பூஜையை முடிக்கிறச்சே சொல்ற பிரார்த்தனை ஸ்லோகமா இத சொல்லு அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை பெரியவா சொன்னார். அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேஹிமே கிருபையா சம்போ துவயி பக்திம் அசஞ்சலாம். அதோட அர்த்தம் என்னன்னா, சம்போ மகாதேவா, உன்னையே எப்பவும் ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிற உன்னோட பக்தனுக்கு கஷ்டமில்லாம மரணம் அமையறதுக்கு உன்னோட கிருபையை கொடுத்து அனுகிரகம் பண்ணணும். இதை சொல்லிட்டு திரையம்பக மந்திரம் சொல்லின்று அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் கொடுத்தார். பெரியவாளோட திருவாக்கால எப்பேற்பட்ட மந்திரோபதேசம்! பக்தர் பிரசாதம் வாங்கிட்டு காஞ்சியில் அவர் தங்கி இருந்த ரூமுக்கு போய் கதவை திறந்து நாற்காலியில உட்கார்ற வரைக்கும் பெரியவாளோட உத்தரவுப்படி அனாயாசேன மரணம்ங்கிற பிரார்த்தனையையும் மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் சொல்லிகிட்டே இருந்தார். அவர் நாற்காலியில உட்கார்ந்த அடுத்த க்ஷணம் அப்படியே சாஞ்சிட்டார்.
பெரியவா அவருக்கு பிரசாத ரூபத்துல மரணமில்லா பெருவாழ்வுக்கான என்ட்ரன்ஸ் டிக்கெட்டையும் சேர்த்து இல்ல கொடுத்திருக்கார். எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லி பிரார்த்தனை பண்ணினா யாருக்கும் பாரமா இல்லாம அனாயச மரணம் கிடைக்கும். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.